ஸோ இன்னைக்கு ஆலயங்கள் அற்புதங்கள் நிகழ்ச்சியில் மேட்டூரில் பிரசித்தி பெற்ற முனியப்பன் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ மேட்டூர் எல்லாருக்குமே தெரியும். மேட்டூர் அப்படின்னாலே மேட்டூர் பார்க்கு அண்ட் மேட்டூரில் இருக்கக்கூடிய அந்த அணை அண்ட் அதே மாதிரி இந்த முனியப்பன் கோவில், இது மூணுமே வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். ஸோ மேட்டூர் டேமுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இந்த முனியப்பன் சுவாமி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த கோவிலுக்கு நிறைய மக்கள், ஏராளமான மக்கள் எல்லா இடத்துல இருந்தும் வந்து வழிபடுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கோவிலுக்கு இடிதாங்கி முனியப்பன் அப்படின்ற இன்னொரு பேரும் இருக்காம். ஏன்னா கிட்டத்தட்ட முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மேட்டூர் டேமை கட்டுறதுக்கு முன்னாடியிலேருந்தே இந்த கோவில் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய இந்த மேட்டூர் டேம் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் ஒரு தடவை இடி வந்தப்ப ஸோ அந்த இடியை இந்த சாமி வாங்கிக்கிட்டதாமோ, அதாவது இந்த